இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ஆளாயிருச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா யுகத்தில் கடந்த பத்து வருடங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் விமர்சனம் பண்ணுறவங்களோட அட்ராசிட்டி பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஆரம்பத்தில் இவங்க வந்து நல்ல நல்ல படங்களுக்கு விமர்சனம் கொடுத்து அந்த படங்களோட வெற்றிக்கும் அந்த படங்களோட வரவேற்புக்கும் காரணமாக இருந்தாங்க. ஆனால் நாளாக நாளாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பெரிய ஹீரோக்கள் படங்கள், பெரிய பட்ஜெட் படங்கள், ஏன் இந்த மாதிரியான படங்கள் வந்தால் நாங்கள் பணம் கொடுத்தாதான் நல்ல விதமாக ரிவ்யூ போடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க நிலைமை வந்துருச்சு. அவங்க கை ஓங்கிருச்சு. சரி, பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த பெரிய படங்கள் இவங்களுக்கு அமௌண்ட் கொடுத்து படத்தை பற்றினா பாசிட்டிவான விஷயங்களை வாங்கினா இது அவங்களுக்கு இன்னும் துளுவிட்டு போய் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த சின்ன சின்ன படங்கள் வருது பார்த்தீங்களா, ஆரம்பத்தில் இவங்க சப்போர்ட் பண்ணாங்கல்ல, சின்ன பட்ஜெட்டில் உருவாகிற நல்ல படங்கள், அந்த படங்களுக்கே காசு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க லோ பட்ஜெட்டு படம் ரிலீஸ் சமயத்தில் சுத்தமாக காசு இருக்காது. ஆனால் அவங்களால எப்படி காசு தர முடியும்? அப்படி தராதனால அந்த படத்தை பற்றி கிளி கிளி கிழிக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட விமர்சனத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு குரூர குணம் இப்போ வெளிப்பட்டுருச்சு. ஸோ நமக்கே தெரியும், சோசியல் மீடியா ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் விமர்சகர்கள்லாம் போலியான ஆட்கள்னு கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. சமீபத்தில் விஜய் டிவியில் நடந்த அந்த டிபேட் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இவங்களோட முகத்திரை கிழிச்சிருச்சு. ஸோ இப்போ அதனை பொறுத்து அதனை தொடர்ந்து நம்ம இயக்குனர் சுசீந்திரன் பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சமீபத்தில் ரிலீஸ் ஆன டிஎன்ஏ, மார்கன் மாதிரியா நல்ல படங்களுக்கு நல்ல ரிவ்யூ வரவே கிடையாது. ஏன்னா தியேட்டரில் நான் போய் இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் சில நாட்களில் படம் பிக்கப் ஆச்சு. இந்த யூடியூப்காரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படங்களை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ணிக்கணும், ஆனால் இவங்க வந்து தங்களோட வியூஸும் விளம்பர வருமானம் இதை மட்டுமே மனசில் வச்சுக்கிட்டு பொய்யான ரிவ்யூஸை கொடுக்குறாங்க. சினிமாவில் இருந்துக்கிட்டே சினிமாவை கொலை பண்ணுறாங்க. இப்போ ஏகப்பட்ட டீம் வேறு வந்துருச்சு. ஒரு டீம் சர படத்துக்கு நாமே டிக்கெட் கொடுத்து நூறு பேர் அனுப்புவோம், அவங்க வெளியே வரும்போது படம் ஆகா ஓஹோ அப்படிம்பாங்க. ஸோ இதை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், படத்தை ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு நமக்கே ஐடியா கொடுக்குறாங்க. இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொண்டு தங்களுக்கு வேண்டியதை தியேட்டருக்கு அனுப்பிட்டு படத்தை பற்றி தப்பாக சொல்ல வைக்கிறாங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இப்போ எல்லாம் யூடியூப் விமர்சகர்கள் மீது தமிழ் சினிமாவில் கடுமையான விமர்சனம் வைக்கப்படுது அப்படின்னா அது சும்மா கிடையாது. உண்மையாலுமே வந்து அவங்க அதுக்கு ஒர்த்தான ஆட்கள் தான். தயாரிப்பாளர் சங்கம் வழக்கெல்லாம் போட்டாங்க. ஆனால் அந்த கோர்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வழக்கை தள்ளுபடி பண்ணிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தை இவங்க நினச்சா போலியா ஆகா ஓகோன்னு சொல்கிறதுக்கோ இல்லை நல்ல படத்தை மட்டம் தட்டி பேசுறதுக்கோ எல்லாமே முடியுது. இதை தடுக்க முடியல அப்படிங்கிறத வேதனையாக இருக்குது. ஆனாலும் கூட இதை தடுக்க முடியாலும் கட்டுப்படுத்தலாம், நம்ம ஒற்றுமையாக இருந்தா அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த ஒற்றுமை எப்படி பாசிபிள் ஆகும் அப்படிங்கிறது தான் எல்லோரும் கேள்வியாக வைக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.